செய்திகளின் மறுபக்கம். இப்போ வந்து நம்ம டெய்லி பேப்பர் படிக்கிறோம், இல்லைன்னா வந்து தொலைக்காட்சியில் செய்திகளை கேட்குறோம், பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சில டைமில் ரொம்ப பரபரப்பாக சில செய்திகள்லாம் வரும். அது கொலை செய் கொலையாக இருக்கலாம், அல்லது வந்து ஊழலாக இருக்கலாம், அல்லது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மாதிரி சரிய செய்திகளை வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு வந்து அந்த செய்திகளை வந்து ரொம்ப அப்படியே நெருப்பாக வைரலாக அப்படி போயிட்டுருக்கும். எல்லாம் கொதித்து எழுந்துக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கும் ஒரு படபடப்பாக இருக்கும், என்னடா இது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஒரு வாரம் அப்புறம் பத்து நாள் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அந்த செய்தி. அப்புறம் வந்து அதை பற்றி நம்மளும் கவலைப்படக்கூடாது, ஊடகங்களும் கவலைப்பட போகிறது கிடையாது. ஆனால் இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இதனால இப்போ ஒரு ஒரு சாம்பிளுக்கு இந்த கள்ளக்குறிச்சி எடுத்துக்குவோம். அந்த மாணவி அந்த இறந்தது, அது இப்போ எங்கே நீங்கள் எந்த பேப்பரில் வருது, என்னென்னு அந்த இந்த கேஸு என்ன நிலை எந்த நிலை எந்த நிலையில் இருக்குதுன்னு தெரியல. அப்புறம் அந்த சாராய விஷயம், அது யார் அப்படின்னு சொல்லி அது என்னாச்சு, இப்போ எப்படி இருக்குது அந்த ஊரில் அப்படின்னு அது அதுவும் நம்மளை பற்றி தெரியாது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, அதுவும் என்னன்னு தெரியாது. ஒரு இதாக போயிட்டுருக்கும். அப்புறம் அந்த ரபேல் ஊழல்னு சொன்னாங்க, அது என்னாச்சு. அப்புறம் அந்த ப அந்த இது தேர்தல் பத்திரம் அது என்னாச்சுன்னு தெரில. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதாக போயிட்டுருக்கும். கொஞ்ச நே கொஞ்ச காலத்துக்கு அது ஓடிக்கிட்டே இருக்கும். அரசியல்வாதிகள் வந்து அதை பேசுவாங்க, ஒரு டாபிக் எடுத்து பேசுவாங்க. அப்புறம் அதோடு அவங்களும் மறந்துடுவாங்க, நம்மளும் மறந்துடுவோம், ஊடகங்களும் அதை மறந்துடுவாங்க. அடுத்த செய்தி வரும்போது அதை இது பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து ஊடக தர்மம் அப்படின்னா என்ன? ஏன் அதை வந்து நீங்கள் ஒரு நீர்த்து போகாமல் ஒரு செயலுக்கு அந்த ஒரு கொலை குற்றமோ அல்லது வந்து ஒரு மற்ற ஊழலோ அல்லது வந்து மற்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ அல்லது அரசியல்வாதிகள் ஊழல்களோ அதெல்லாம் வந்து ஏன் அதை நீர்த்து போகாமல் அது கடைசி வரைக்கும் ஒரு ச அந்த செய்தியை வந்து நீங்கள் பண்ணி அது ஒரு பரபரப்பாகவே வச்சு அதை கடைசி வரைக்கும் அதில் வந்து தீர்வு கிடைக்கிற வரைக்கும் விடக்கூடாது. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் அப்படி ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதனால தான் வந்து புதுசு புதுசாக வந்து உங்களுக்கு புதுசாக ஊழல் நடக்குது, புதுசாக கொலை கொலை பண்ணுறான் கொலை பண்ணுறான் மறுபடியும் ஒரு கொலையை பண்ணுறான், ஊழல் பண்ணுறான் மறுபடியும் ஊழலை பண்ணுறான்.
இந்த மாதிரி நிறைய நடக்குது. அதே மாதிரி பாலியல் குற்றங்களில் ஈடுபடுறேன், மறுபடியும் ஈடுபடுறான். இந்த மாதிரி அது போகிறதுக்கு காரணம் வந்து நம்ம அந்த செய்திகளை வந்து அப்போதைக்கு பார்க்குறோமே தவிர அது கடைசி அது என்ன இதில் இருக்குதுங்கிறத நம்ம க நம்ம நின அதை வந்து மெனக்கெடுறது கிடையாது. ஏன்னா நம்ம வேலைப்பளு அந்த மாதிரி அதனால் இருக்குது. ஆனால் வந்து பத்திரிக்கை ஊடகங்களுக்கு வந்து அது அவங்க அவங்களோட வேலையே அதுதான். அதை வந்து அவங்க கடைசி வரைக்கும் அது போயிட்டு செய்ய இது பண்ண செய்யலாம். அதை சில பத்திரிக்கைகள் தான் அதை பண்ணுறாங்க, கரெக்டாக பண்ணுறாங்க, ஓரளவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒரு பத்திரிக்கையை வந்து எல்லாருமே தேடி படிக்கிற தினசரிகள் அதை செய்யலாம். தினசரி பத்திரிக்கை ஊடகங்கள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை வந்து நீர்த்து போகாமல் அந்த விஷயங்களை வந்து கவனத்திலே வச்சுருக்கணும். வச்சுருந்தா தான் மற்றவங்களுக்கு இப்போ எல்லாத்துக்கும் திருடுறவனாக இருந்தாலும் சரி, ஊழல் பண்ணுறவனாக இருந்தாலும் சரி, கொலை குற்றவாளிகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பயம் இருக்கும். இது என்ன, அது ஒரு நாலஞ்சு நாள் பேசுவானுங்க, இல்லை ஒரு மாதம் பத்து நாள் போகும், அப்புறம் என்ன மறந்துட்டு போயிருப்பான், அவன் வேலையை பார்த்துட்டு அவன் போயிடுவான் அப்படிங்கிற அந்த இதனால தான் அவங்க வந்து ச மறுபடியும் மறுபடியும் தவறுகள் செய்ய தோணுது. இப்போ நான் எதை எனக்கு இன்ஸ்பிரேஷன் என்னென்னா, ஒரு பத்திரிக்கையில் வந்து இதை படித்தேன். அந்த கஞ்சா கடத்திய வழக்கில் ரவுடியை துப்பாக்கி சுட்டு பிடித்த போலீஸ் இன்ஸ்பெக்டர்னு வருது. இது சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தது. அவன் மேலே ஏற்கனவே வந்து நிறைய வழிப்பறி, கொலை கொலை இதெல்லாம் இருக்குது, க கேஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இதை பண்ணியிருக்கான், அந்த கஞ்சா கடத்தியிருக்கான் மறுபடியும். அப்போது வந்து இது இவன் எப்படி இது வந்து ஏற்கனவே கொலை வழக்கு அவன் மேலே இருக்குது, பதிவாகிருக்கு. இப்போ வழிப்பறின்னு விட்டுருங்க, இல்லை வந்து அந்த மாதிரி கடத்துகிற விஷயங்கள்லாம் விட்டுருங்க, அதை கூட விட்டுருங்க. கொலை வழக்கெல்லாம் இருக்கிறவன் வந்து சாதாரண சாதாரணமாக த இது பண்ணுறானுங்க, ஜாமீனை வாங்கிறாங்க. வாங்கிட்டு சுதந்திரமாக கொஞ்ச நாள் நல்ல மாதிரி நடிச்சுட்டு அப்புறம் அவங்க வேலையை காமிச்சிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒன்று வந்து திரைமறைவில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கண்டும் காணாமையே. பெரிய இது கேஸில் மாட்டும் போது மறுபடி வந்து இது நியூஸ் ஆகுது. அந்த மாதிரி ஒன்று. அப்புறம் வந்து அவன் பேர் வந்து அகிலன்னு சொல்லிட்டு சிவகங்கை மாவட்டத்தில் வந்து தான் அது காளையார்கோவில் பக்கத்தில் காளாகம்மாய் எல்லையில் ரோந்து சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அப்போ பிடிச்சிருக்காங்க அவனை. அப்போது வந்து கஞ்சா இருந்திருக்கு காரில், வந்து கிலோ கணக்கில் இருந்திருக்கு. வாள் வேறு வச்சுருந்தாங்க, அதை வந்து வெட்ட முயன்றிருக்கான் இன்ஸ்பெக்டரையும் சப் இன்ஸ்பெக்டர்லாம். இப்படிப்பட்டவன் இவன் மேலே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து மூணு பேர் வெட்டி கொல்லப்பட்ட வழக்கில் வந்து இவன் வந்து சம்மந்தப்பட்டிருக்கான், கொலை வழக்கில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆமாம். அப்போ அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. இப்போ வந்து இந்த கஞ்சா கடத்திருக்க கடத்திக்கிட்டு இருக்கான். அப்போ அப்போது வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து அப்போ நீங்கள் இந்த வெட்டு இந்த இது வந்து அப்போது அந்த கொலை கேஸ் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து அந்த கச்ச நத்தம்ங்கிறதுல வந்து அப்போ பரபரப்பாக இருந்திருக்கும்.
அதுக்கப்புறம் அவங்க விட்டுட்டாங்க. அது என்ன ஆச்சு ஏதாச்சு, அவனுக்கு தண்டனை கிடச்சதா இல்லையா அப்படிங்கிறதே வந்து எல்லாருமே மறந்தாச்சு. பத்திரிக்கைகளும் விட்டாச்சு, அதை வந்து ஊடகங்களும் விட்டாச்சு. அப்போ அவனுக்கு வந்து ஒரு பயம் விட்டு போச்சு. பயம் விட்டு போயிட்டு மறுபடியும் கஞ்சா கடத்துறான். இன்னும் யாராவது இது பண்ணணுன்னா யாராவது போட்டு தள்ளுவான், மறுபடியும் போடுவான். அந்த மாதிரி. என் பேர் அகிலன் வந்து காட்டுறேன் பாருங்கள், அந்த இதை பேப்பர் கட்டிங் காட்டுறேன். அப்புறம் வந்து இப்போது ஒருத்தன் வழக்கில் வந்து ரவுடியில் வங்கி கணக்கில் வந்து ரெண்டரை கோடி ரூபா விழுந்திருக்கு. இது வந்து இப்போது நம்ம கடலூர் மாவட்டத்தில் ஆகஸ்ட் பதினாலு தான் இப்போ நடந்தது தான். வங்கி கணக்கில் ரெண்டரை கோடி ரூபா விழுந்திருக்கு. ஒரு ரவுடி, முன்னாள் ரவுடி, அவன் மேலேயும் கொலை வழக்கெல்லாம் நிறைய இருக்குது. அவன் அவன் வங்கி கணக்கில் விழுந்திருக்கு. கடைசியில் அவனை பிடிச்சி கேட்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது பேங்கில் வந்து ஐம்பது லட்சம், எழுபது லட்சம், முப்பது லட்சம் இப்படி விழுந்தோடனே அந்த அங்கே இருக்க அதிகாரிகளுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு போலீஸில் சொல்லுவாங்க. சைபர் கிரைம் இது பண்ணும்போது இவனை பிடிக்கிறாங்க. பிடிச்சி விசாரிக்கும் போது நான் ஆன்லைனில் வந்து விளாண்டேன், ரம்மி விளாண்டேன், அதில் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் மறுபடியும் கிடுக்குப்பிடி கேள்விகளால் வந்து என்ன சொல்கிறான்னா, அவ்வளோதான். என்ன சொல்கிறான்னா, பம்பாய் பம்பாயிலேருந்து அவனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதை வந்து இப்போ எஸ்கேப் ஆகிட்டான், எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டான். அதை வந்து அதை மற்ற சொந்தக்காரங்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு எஸ்கேப் ஆகிட்டான். அப்போ வந்து அப்போ இவன் சுதந்திரமாக நடமாடிக்கிறான். ஒரு கொலை வழக்கெல்லாம் இருக்குது. இப்போ ரெண்டு மூணு கொலை வழக்கு இவன் மேலேயும் இருக்குது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி ஏரியா. அவன் பேர் அசோக்குமார். ஆமாம், நண்பர்களுக்கெல்லாம் பண்ணி விட்டான். ரெண்டரை கோடினா வந்து பம்பாயிலேருந்து வந்திருக்கு, ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு. அப்போது இந்த பணத்தை கிடச்சிருச்சு. இது கிடச்சதுக்கப்புறம் இது வந்து ஒரு வேளை அந்த பேங்கில் இருந்து கண்டும் காணாமல் விட்டுட்டு இருந்தாங்கன்னா அது ரெண்டரை கோடிங்கையில் வந்து என்ன மதிப்புன்னு பாருங்கள். அப்போ பெரிய தலையாக தான் ஏதாவது யாராவது இருப்பாங்க, பிரபலமானவங்களாக தான் இருப்பாங்க. அவங்கள முடிச்சு கட்டுறதுக்காக இது வந்திருக்கு. அப்போது வந்து என்ன ஆகும்னா, ஒருவேளை அது நடந்திருந்ததுன்னா, சம்பவம் நடந்திருந்ததுன்னா பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கும். இதை பாருங்கள், அப்படி இப்படியே தமிழ்நாட்டில் அப்படி நடக்குது, கொலைகள் நடக்குது அதிகமாக அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு முன்னாலேயே அந்த அந்த பேங்க் அலுவலர்களை வந்து அதை இது பண்ணனால அவங்க வந்து சொல்லுனால இப்போ அவன் வசமாக மாட்டிக்கிட்டான். இப்போ எஸ்கேப் ஆகிட்டான் அவன் வந்து. அவனை காட்டுறேன் பாருங்கள். இந்தான். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து இதுக்கு முன்னால் அப்போ வந்து அவன் கொலை பண்ணியிருக்கான், கொலை வழக்கு மேலே இருக்குது, வழிப்பறிலாம் இருக்குது அப்படிங்கையில் அதுலேருந்து தப்பிச்சிட்டான். அதை யாரும் ஃபாலோ பண்ணல. ஜாமீன் வாங்கிட்டு எப்படியோ பண்ணிக்கிட்டு ஊருக்குள்ளே வந்து தெரியாத மாதிரி பட்டும் படாமல் செஞ்சுருக்கானுங்க. அதை காவல்துறை கண்டுக்கிச்சா என்னன்னு தெரியல. அப்புறம் அப்படியே வந்தோடனே இப்போ மாட்டினதுக்கப்புறம் எல்லாம் இதை வந்து மூடி மறைக்க முடியாத விஷயங்களாக இருக்கும்போது வெளியில் தெ தெரிய வரானுங்க. அதேமாதிரி இன்னொரு வழக்கு இப்போ சமீபமாக நடந்தது. அந்த பெண் சப் இன்ஸ்பெக்டர் வந்து இதை சுட்டு பிடிச்சிருக்காங்க. அந்த ரவுடி ரோஹித் சார், ரோஹித் ராஜ் இப்போ நடந்தது தான் பதினாலு, அதுவும் பதினாலு பதினாலு தான் நடந்தது. கமிஷனர் வந்து அந்த சப் இன்ஸ்பெக்டர் அவங்க வந்து கலைச்செல்வி அவங்களுக்கு வந்து பாராட்டு இது பண்ணி பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இவன் மேலே பல வழக்குகள் இருக்குது, கொலை வழக்குகள்லாம் இருக்குது, இவன் மேலேயும் இருக்குது. இவன் ஒரு லட்ச ரூபா வாங்குவானாம் பேசினா, அதாவது வந்து கூலியை வந்து முடித்ததுக்கப்புறம் தான் வாங்குவானாம் அப்படி. அப்போ இவன் மேலேயும் நிறைய இருக்குது, இவன் மேலே கொலை வழக்கெல்லாம் இருக்குது. இருந்து அப்புறம் வந்து அதிலேருந்து ஒரு ஜாமீன் வாங்கி அப்புறம் நல்ல பிள்ளை மாதிரி நடித்து அப்புறம் மறுபடியும் இதே மாதிரி விஷயத்துக்குள்ள வர்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணாமல் பாதியில் விட்டுட்டு விட்டுட்டு புதுசாக ஒரு கதை போது டிஆர்பி ரேட்டிங்காகவும் பத்திரிகை விற்பனைக்காகவும் புதிய செய்திகளாக விட்டுருக்காங்க. அப்போ பத்திரிகை தர்மம் ஊடக தர்மம் எங்கே இருக்குது? அதாவது மூ இரண்டாவதோ மூன்றாவதோ சொல்கிறாங்க, அது ஜனநாயகத்தோட தூண்னு சொல்கிறாங்க பத்திரிகைகளை வந்து ஊடகத்தையும் சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அவங்க இப்போ ஃபாலோ பண்ணணுமா வேணாமா? ஹெட்டிங்கில் ஒரு நாள் போட்டு அதோடு விட்டுறாங்க. அப்புறம் அவன் போயிடுறான். அப்புறம் மறுபடியும் திரும்ப அவன் அந்த செய்திகளை அடிபடும் போது பெரிய விஷயமா பண்ணும்போது அவன் மாட்டிக்கிறானுங்க. இந்த மாதிரி க கண் தொடர்ந்து அதை கண்காணித்து அவனுங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற வரைக்கும் விடக்கூடாது, பத்திரிகைகளும் சரி ஊடகங்களும் சரி. அப்போ தான் பயம் இருக்கும், அடுத்து செய்ய தயங்குவானுங்க. நம்ம இதை வந்து ஒரு சேல்ஸுக்காகவும் டிஆர்பிக்காகவும் வச்சுட்டு விட்டுற விட்டுறதுனால மாட்டிக்கிறாங்க. அதை பொதுமக்கள் வந்து படிக்கிறதோடு விட்டு நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது வந்து. ஆனால் ஊடகங்கள் தான் இதை வந்து செய்யணும். அதே மாதிரி ஊழல் வழக்குகளும் அதே மாதிரி தான், நான் முதல்ல சொன்ன மாதிரி. அப்போ தான் அரசியல்வாதிகளுக்கும் அதை கடைசி வரைக்கும் போயிட்டு அது என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். அப்புறம் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி மட்டும் கொட்டை எழுத்தில் போடுறது தெரியுது. அப்போ நீங்கள் மட்டும் ஒழுங்கா?